சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து நாம சரயோக பயிற்சி முறைய காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். நாளைக்கு, அதாவது 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை 26வது நாள் சரயோக பயிற்சி. நாளைக்கு நீங்க அநாகத ஆதாரத்தை மனதுல தியானிச்சு பயிற்சி செய்யணும். நீங்க இப்பதான் முத முதல்ல பயிற்சியை தொடங்குறீங்கன்னா முதல் வாரம் மூலாதாரம், இரண்டாவது வாரம் சுவாதிஷ்டானம், மூன்றாவது வாரம் மணிப்பூரகம், நான்காவது வாரம் அநாகதம், ஐந்தாவது வாரம் விஷுத்தி, ஆறாவது வாரம் ஆக்ஞா, ஏழாவது வாரம் சகசிராரம். இந்த முறையில நீங்க பயிற்சியை பின்தொடரணும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாம எந்த நாடி சுத்தி செய்யணும், எந்த நேரத்துல அப்படிங்கிற விதிமுறையை தெரிஞ்சுக்குவோம். அதிகாலை 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள, காலை 8 மணிலிருந்து 10 மணிக்குள்ள, நண்பகல் 12 மணிலிருந்து 2 மணிக்குள்ள, இந்த 3 நேரங்கள்ல பயிற்சி செய்யற மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு அமைந்தால் சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். காலையில 6 மணிலிருந்து 8 மணிக்குள்ள, காலையில 10 மணிலிருந்து 12 மணிக்குள்ள, நண்பகல் 2 மணிலிருந்து 4 மணிக்குள்ள, இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இதுதான் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பயிற்சி செய்ய வேண்டிய விதிமுறை. இந்த பயிற்சியை தொடங்குறதுக்கு முன்னால கண்டிப்பா நீங்க விளக்கேத்தி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதுல முக்கியமா இன்னொன்னு நீங்க கவனிக்கணும். இந்த சரயோக பயிற்சி அப்படிங்கிறது உங்களுடைய மூளையை சீராக இயங்க வைக்கும். மூளை சீராக இயங்கினா என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயல் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். அதாவது நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையையும் தடையில்லாமல் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்திற்கு நிறைய ஆசன பயிற்சி, உணவு முறைகள்லாம் இருக்கு. அது நிறைய நான் வெளியிட்டிருக்கேன். அதுல நீங்க இப்ப தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சூட்சுமம் என்னன்னா தேவாமிர்தம். அந்த தேவாமிர்தத்தை நீங்க அருந்தினீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் முழுமையாக பாதுகாக்கப்படும். நம்மளுடைய புராணத்துல ஒரு கதை உண்டு. பாற்கடலை கடைந்த போது உயிரினங்கள் தோன்றின அப்படின்னு. இந்த உயிரினங்கள் முத முதல்ல தோன்றிய நாள் தான் சிவராத்திரி.
அதனால இப்ப வரக்கூடிய சிவராத்திரி இன்னைக்கு நீங்க இந்த தேவாமிரதத்தை செஞ்சீங்கன்னா உங்க உடம்புல இருக்கக்கூடிய நோய் பரிபூர்ணமாக நீங்கிவிடும். அந்த தேவாமிரதத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத சிவராத்திரி பூஜையின் மகிமை மற்றும் செய்முறைன்னு ஒரு காணொலி வெளியிட்டிருக்கேன். அந்த காணொலியினுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த சிவராத்திரி பூஜை எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேனோ அதே மாதிரியே அந்த சிவராத்திரி இன்னைக்கு 4 காலமும் உங்க வீட்டிலேயே பூஜை செய்து அந்த தேவாமிரதத்தை நீங்களே செய்து அதனை அனைவரும் எந்த நோயாளி வேணாலும் அருந்தலாம். அருந்தி உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்துக் கொள்ளவும். இப்ப சரயோக பயிற்சி செய்முறையை தொடர்வோம். 26வது நாள் ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டிய சரயோக பயிற்சி முறைய இப்ப செய்முறையா பார்ப்போம். முதல் பயிற்சி பிரணவ மந்திர தியானம். மேரு தண்ட முத்ரால இது மாதிரி உட்கார்ந்துக்கங்க. மூலாதாரம் அடி வயிறுல இருந்து கால் விரல் வரைக்கும் மனசுல நினைச்சுக்கங்க. அந்த அளவு வாயை திறக்கணும். இந்த சாதம் ஊட்டுற அளவு வாய அந்த அளவு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மணிப்பூரகம் மேல் வயிற மனசுல நினைச்சுக்கணும். இந்த இடத்த சகசிராரம் தலைப்பகுதி, இந்த பகுதியை மனசுல நினைச்சுக்கங்க. இம் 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 இம். சரயோக பயிற்சியின் முதல் நிலை பயிற்சி பிரணவ மந்திர தியானம். ஆ அப்படிங்கிற அச்சரத்தை நாம உச்சரிக்கும் போது மூலாதாரம் தூண்டப்படும். மூலாதாரம் தூண்டப்பட்டா அன்றைய நாள் முழுவதும் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையையும் கடமையையும் வேலையையும் விரும்பி செய்வோம். கொஞ்சம் கூட வெறுப்பு ஏற்படாது. ஊ அப்படிங்கிற அச்சரத்தை நாம உச்சரிச்சா அந்த வேலையை செய்யறதுக்கு தேவையான அளவு சக்தி நமக்கு கிடைக்கும். இம் அப்படிங்கிற அச்சரத்தை உச்சரிச்சா என்ன வேலை செய்யறோமோ அந்த வேலையாவே மாறிடுவோம். அதனாலதான் இந்த சரயோக பயிற்சியில முதல் பயிற்சியா நாம பிரணவ மந்திர தியானத்தை செய்யணும். ஒவ்வொரு அச்சரத்தையும் 7 முறை, ஒவ்வொரு அச்சரத்தையும் உச்சரிக்கும் போது தகுந்த இடைவெளி இருக்கணும். ஒவ்வொரு அச்சரமும் ஒவ்வொரு அலை நீளத்துல இருக்கும். அத ஒரே அலை நீளமா நீங்க வடிவமைக்க கூடாது. இதுதான் இந்த பிரணவ மந்திரம் உச்சரிக்கும் முறை. அடுத்து ரெண்டாவது பயிற்சி, மூக்கு அடைப்பு இருந்தா அதை நீக்கக்கூடிய பவன முக்தாசனம். இது மாதிரி ஒரு துண்டை எடுத்து ரெண்டு முனியும் பிடிச்சு கையை மடக்காம பின்னால கொண்டு போகணும், கையை மடக்காம முன்னால கொண்டு வரணும். இது மாதிரி 10 முறை நீங்க பயிற்சி செய்யணும்.
இந்த பவன முக்தாசனத்தை செய்யும் போது உங்களுக்கு மூக்கடைப்பு இருந்தா நீங்கிடும். இந்த பயிற்சியை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் கபாலபதி 7 முறை. அடுத்து பஸ்திரிகா 7 முறை. இப்ப நாளை 26வது நாள் அநாகத ஆதாரத்தை மனதில் தியானிச்சு செய்ய வேண்டிய சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்முறையை பார்ப்போம். இந்த துண்டை சுருட்டி இடது அக்குள்ள இப்படி வச்சிருக்கணும். இடது கைய ஆதி முத்திரை பிடிச்சு இடது தொடை மேல வச்சுக்கணும். இப்படி துண்டை சுருட்டி இடது அக்குள்ள வச்சுண்டா சூரிய நாடி முழுமையாக இயங்கும். இது மாதிரி யோக தண்டத்தையும் இந்த இடது அக்குள்ள வச்சுக்கலாம். இடதுகை ஆதி முத்திரை இடது தொடை மேல, வலதுகை ஆள்காட்டி விரலால இடது மூக்க மூடிக்கணும். நான் ஹம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடைப்பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ. இடுப்பு பகுதிகள் ஹம். சோ. வயிற்று பகுதிகள் ஹம். சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹம். சோ. மார்பு பகுதிகள் ஹம். சோ. கைவிரல்கள் ஹம். சோ. உள்ளங்கைகள் ஹம். சோ. மணிக்கட்டுகள் ஹம். சோ. கீழ்கைகள் ஹம். சோ. முழங்கைகள் ஹம். சோ. மேல் கைகள் ஹம். சோ. தோள்பட்டைகள் ஹம். சோ. கழுத்து பகுதிகள் ஹம். சோ. வாய்ப்பகுதிகள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம்.
சோ. காதுகள் ஹம். சோ. கண்கள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் மேரு தண்ட முத்ரால இது மாதிரி கையை வச்சுக்கணும். அப்படியே கண்ணை மூடி உட்கார்ந்து பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் குலதெய்வத்தை மனதுல தியானிச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கணும். மனிதனுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் 6 விதமான தடைகள் தான். ஆரோக்கிய தடை, அறிவு தடை, தொழில் தடை, பொருளாதார தடை, திருமண தடை, வாரிசு தடை. இதுல எந்த தடை உங்களுக்கு இருக்கோ அதெல்லாம் முழுமையாக நீங்க வேண்டும் அப்படின்னு உங்க குலதெய்வத்திட்ட மனமுருகி கேளுங்க. நிச்சயம் ஒரு 3 பௌர்ணமிக்குள்ள உங்களுடைய தடைகள் எல்லாம் பரிபூரணமா நீங்கிடும். பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் தேய்பிறை, அந்த நேரங்கள்ல உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும். அதை நீக்கக்கூடியவர்கள் உங்களுடைய குலதெய்வம். குலதெய்வம் நம்பிக்கை இல்லாதவங்க 4வது, 5வது, 6வது, 7வது தலைமுறை தாத்தா பாட்டி, அம்மா வழி தாத்தா பாட்டி, அப்பா வழி தாத்தா பாட்டி, அவங்கள மனசுல நினைச்சுக்கங்க. அவங்க பேரு கண்டிப்பா உங்களுடைய பேரும் உங்க அப்பா அம்மாவோட பேருமா தான் இருக்கும். பேரு தெரியலனாலும் கவலைப்பட வேண்டாம். தாத்தா பாட்டியே எனக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்குங்கள் அப்படின்னு மனமுருகி வேண்டிக்கங்க. குலதெய்வ பேரு தெரிஞ்சவங்கெல்லாம் குலதெய்வத்திட்ட வேண்டிக்கங்க. இப்ப நான் எனக்குரிய தடைகள் நீங்கணும்னு என்னுடைய குலதெய்வத்திட்ட வேண்டிக்க போறேன்.
மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். 26வது நாள் சரயோக பயிற்சியை நிறைவு செய்து கொண்டு விட்டோம். இந்த பயிற்சி முறையை ஆன்லைன்ல தினமும் காலையில 4 மணிலிருந்து 4:45 வரைக்கும் Google Meet மூலமா நேரடியாகவும் கத்துத்தரேன். அதற்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை கிளிக் பண்ணி நீங்க இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு லிங்க் வரும். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். மேலும் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. அதற்கு அருகில் உள்ள ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து நீங்கள் அங்கத்தினராக உங்களை பதிவு செய்து கொள்ளலாம். அங்கத்தினராக பதிவு செய்து கொண்டவர்களுக்கு சிறப்பு சலுகையாக ஒவ்வொரு வாரமும் 3வது 4வது ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நேரத்தில் உங்களுக்குரிய ஆசனம், பிராணாயாமம், தியானம் ஆகிய பயிற்சிகள் தனிப்பட்ட முறையில் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிக பார்வையாளர்கள் நமது மையத்தில் அங்கத்தினர்களாக இணைந்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையிலும் குழுவாகவும் ஆன்லைனில் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தையும் அறிந்து அங்கத்தினராகவும் இடம்பெற்று நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.